Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு எங்கள் வயல் பக்கத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மலை இருக்கும். அது வந்து நாங்கள் கல்யாங்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாங்குத்துனா அந்த கல்குன்று அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் கல்யாங்குத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மலையில் வந்து ஏறி எங்கள் ஊரை சுற்றி இருக்கிற அந்த மலையை தான் வந்து காட்ட போகிறேன். பாருங்கள், அதோட வியூ வந்து எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் கிராமத்தை சுற்றியே ஃபுல்லாக வந்து மலையாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ பெரிய கல் பாறை இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றிட்டு பார்த்தோம்னாவே தெரியும். நான் வந்து ஒரு பெரிய பாறை மேலே ஏறி நின்றுட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பாறைக்குள்ளே ஒரு சின்ன பொந்து மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா இது வந்து வந்து சொனை அப்படின்னு சொல்லுவோம். மழை காலத்துலலாம் இந்த சொனை நிறையா தண்ணி இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வறட்சியாக இருக்குது. அந்த சொனையில் தண்ணி இருக்கும்போது அப்போல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் இங்கே வந்து துணி துவைச்சிட்டு குளிச்சுட்டு போவோம். இப்போல்லாம் யாரும் அதை வந்து அப்படி யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்படியே அது பக்கத்தில் வந்து வந்தோம்னா இங்கே ஒரு ஊற்று இருக்குது பாருங்கள். நாங்கள் விறகு பொறுக்க வரும்போது இந்த ஊற்றுல தான் வந்து தண்ணிலாம் வந்து குடிப்போம். என்ன தான் வந்துட்டு இப்போ மினரல் வாட்ரு ஆர்ஓ வாட்டருன்னு குடித்தாலும் இந்த ஊற்று தண்ணி இருக்கிற டேஸ்ட்டு வந்து எப்போ எதுலேயும் வராது. அது குடித்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படியே அதிலேருந்து கீழே காட்டுறேன் பாருங்கள், மேலேருந்து. இங்கே வந்துட்டு சப்பாத்தி களி ரகத்தை சேர்ந்த ஒரு கள்ளி செடி வந்து நிறையாவே வளர்ந்துருக்கு. அதுக்கு கீழே இறங்கி வந்தாச்சு. மலையிலேருந்து கீழே இறங்கி வந்தால் உள்ளே வந்து காடு மாதிரி ஒரு வந்து வழி பாதை இருக்கும். அப்படியே தான் போயிட்டுருக்கோம். இப்போ வயலுக்கு போகிறதுக்காக இறங்கி வந்தாச்சு மலையிலேருந்து. இந்த இடம்லாம் வந்து சும்மா இருக்கே அப்படின்ட்டு இந்த நீலகிரி மரம்னு சொல்லுவோம். அது ஒரு சில இடத்துல ஆர்எஸ்பதி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் வந்து நட்டு வச்சுருக்காங்க. யூக்கலிப்டஸ் மரம். மழை டைமில் வந்து இங்கே பயிரும் செய்வோம். அதாவது மிளகா, வள்ளிக்கிழங்கு அந்த மாதிரி வந்து பயிர் வந்து பண்ணுவோம். நான் மேலேருந்து ஊற்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அதோட கீழ் வியூ தான் இது பாருங்கள். அங்கேருந்து தண்ணி வந்து மழை டைமில் நிறைஞ்சி இங்கே வழிஞ்சு வரும். இங்கேயே வந்து ஆவாரம் செடி கூட இருக்குது பாருங்கள்.
அப்படியே நாங்கள் இந்த பாதையிலே வந்து வயலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எங்கள் வயல்லேருந்து உள் பக்கமாக உள்ளே வந்தோம்னா இந்த கல் குன்று வந்து இருக்குது. இந்த கல்லெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாகவே இருக்கும். இதான் வந்து எங்கள் வயலில் தீவனம் விதைச்சிருக்காங்க மாட்டுக்கு. இந்த ஒரு கழனியில் மட்டும் தீவனம் விதைச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு வயலில் வந்து நெல் நட்டிருக்காங்க. இதை சுற்றி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நெல் எல்லாம் நல்லாவே கதிர் விட்டுருக்கு. அப்படியே வயல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த மாமரத்தடியில் உட்காந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்படியே வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் வயல் வயல் சுற்றி உள்ள மலையெல்லாம் பார்த்தது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.